நோன்பை அடைகிறோம் நோன்புடைய உண்மையான சட்டங்களை அறிந்தால்தான் அந்த நோன்பை அடைய முடியும் கல்வி இல்லாமல் அல்லாஹுடைய மார்க்கத்தில் எதையும் செயல்பட முடியாது அல்லாஹ் அல்லாஹு நபியே சொல்கிறான் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹத்தில் பாவம் தேடுங்கள் நம் புகாரி கஷனம்லாம் இந்த வசனத்தை கொண்டு அவங்களுடைய புத்தகத்தில் புகாரில் ஒரு பாடத்தை அமைக்கிறார்கள் அல்ல ஐ கபுள் கௌலி செயல்படுவதற்கும் சொல்லுவதற்கும் அந்த கல்வி இருந்தால்தான் அதை சொல்ல முடியும் அதை செயல்பட முடியும் நோன்பு ருக்குன் இது இருந்தால்தான் அது நிலையாக இருக்கும் இந்த ருக்குனில் எது இல்லை என்றாலும் அது நிறைவேறாது இது இருந்தால் தான் நடக்கும் இது இல்லை என்றால் நோன்பு நடக்காது அர்கானு சியாம் நோன்புடைய முதல் ருக்குன் என்ன முதல் நோன்புடைய ருக்குன் இது இருந்தால் நோன்பு அந் என்ன நீயத் நீயத்தை மேற்கொள்ளுது அல்லாஹ் அபுல்லாலமி சொல்கிறான் அம்மா உமீரு இல்லா அமுதுல்லாஹ் இஸ் அலஹுத்தீன் அல்லாஹு அபுல்லா அலமி அல்லாஹுவை எஹ்லாசோடு வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் அலமின் கட்டளையிட்டு இருக்கிறான் இதை தவிர வேறு கட்டளை அல்லாஹ் கொடுக்கவில்லை நீயாவோடு தொடர்பு பட்டது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹு வசலுமார்கள் இன்னும் அல்லாமலும் மின்னியாத் எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமையும் நோன்பிற்கு கடமை கட்டாயம் நோன்பு இரண்டு வகைப்படும் நோன்பு ஒன்று பருதான நோன்பு நசீரான நோன்பிற்கு நீயத் இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறார் கடமையான நோன்பிற்கு நீயா இல்லாமல் அந்த நிறைவேறார் கட்டாயமாக நோன்பிற்கு நீயத் அவசியம் ஒவ்வொரு நோன்பிற்கும் நம்ம இருக்கக்கூடிய முப்பது நோன்புகளில் ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் அவசியமா நீயத்து இல்லாமல் ஒட்டுமொத்த ஜமா கூட்டம் சொல்லுகிறது இத்திஃபா ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத்து இல்லாமல் அவர் நோன்பை தொடர்ந்தால் அந்த நோன்பு அவருக்கு நிறைவேறாது மாளிகையார் மாலிக் லட்சுமகுல்லா அவருடைய வழியை பின்பற்றுபவர்கள் மட்டும் இதில் இருந்து விதி வழக்கு முப்பது நாட்களுக்கும் ஒரு நீயத்து போதும் மாலிக் அவர்களிடத்தில் அவர்களை தவிர இருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களிடத்திலும் ஒவ்வொரு முப்பது நாளில் ஒவ்வொரு நாளுக்கும் நியத் அவசியம் எப்படி பஜருடைய வத்துக்கு முன்னால் பஜருடைய வத்துக்கு முன்னால் அவன் அடுத்த நாளுடைய நீயத்தை செய்திருக்க வேண்டும் அல்லாஹுடைய தூது சொல்லு அலிகம சொல்ல சொன்னார்கள் ஆதாரம் மல்லம் யுபை சுயாம் கபுலல் பஜர் பலாசுயாமல் யாரொருவன் நீயத்து இல்லாமல் நோன்பை அடைகிறான் அவனுக்கு நோன்பு கிடையாது யாருடைய ஹதீஸ் அல்லாஹருடைய முகமது ரசூலுல்லாஹு அலிஹி வசல்ல ஹதீஸ் எப்படி பருவான நோன்பிற்கு ஃபஜருடைய வக்திற்கு முன்னால் நீயத்தை மேற்கொண்டு மேற்கொள்வது கட்டாயம் அது இல்லாமல் நோன்பு கிடையாது நஃபீரான நோன்புக்கு நீயத் ஃபஜருக்கு முன்னால் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது இன்னாதாரம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள் தஹல அலைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஒருமுறை எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள் தாதைய முரணார் ஃபகால சொன்னார்கள் ஹல் இன்தகும் ஷை ஏதாவது இருக்கிறதா காலை நேரம் ஹல் இன்தகும் ஷை ஏதாவது இருக்கிறதா என்ன இருக்கிறது கேட்கிறார்கள் தங்கம் இருக்கிறதா வெள்ளி இருக்கிறதா வைணூரையும் இருக்கிறதா மறுகதம் இருக்கிறதா நிண்டார்களா என்ன கேட்டார்கள் சாப்பாடு ஹல் இந்த கும்ஷை ஐஷரத் தேவாங்களை சொன்னார்கள் உல்லா யார் அரசூல் அல்லா ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் கேட்டு பதில் இல்லாமல் இருக்குமா பதில் இல்லாமல் யாருடைய வீடாவது இருந்து நிற்கிறதா வாழ்நாளே சம் அது ரசூல் அல்லதா ஹல் இந்த கும்ஷை அல்லா நேரத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிற எந்த நேரத்திலே நச்சிரான சொன்னால் நோன்பாக கடவுளையா ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா வளமாக்களுடைய கருத்து என்னவென்றால் கபல் சூரியன் நேர் உச்சியில் வருவதற்கு முன்னால் எந்த நேரத்திலும் அவர் குடிக்காமல் காலையிலிருந்து குடிக்காமல் பசியாக இருந்தால் அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீத்தை கொண்டு நோன்மை நிற்கலாம் இப்போது சூரியன் நடு உச்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காலையிலிருந்து பசியாக தாகத்தோடு இருந்தால் அவர் நோன்பை தொடரலாம் இது என்ன நோன்புக்கு நோம்புக்கு நீயர் அவசியம் நீயத்தை வாயால் மொழிவதா மனதால் சொல்லுவதா வாயால் எப்படி மொழிவது நவை தூசமதி நன்னதாயி பரதி ரமதாட அது போன்ற இதுவெல்லாம் இதுவெல்லாம் ஆதாரம் இல்லாத செயல்பாடுகள் எல்லா உலமாக்கண்ட தனிப்பட்ட கருத்தல்ல எல்லா உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்லுகிறது நீயாவை வாயால் மொழிதல் பிதா மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் உள்ளம் சம்பந்தப்பட்டது எண்ணம் உள்ளம் சம்பந்தப்பட்டது உள்ளத்தில் இருந்ததை மொழிவதுதான் கடமையா எல்லாம்களிலும் தொழுகையில் பார்த்தால் நிற்பார் தொழுகிறேன் இமாமை இரண்டு சரியா வராது அது மறுபடியும் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துக்கள் கிபிலாவை முன்னோக்கி வராது மறுபடியும் இப்படி அவருக்கு தொழுகை முடிந்துவிடும் அளவுக்கு நீயத்தை மேற்கொண்டு கொண்டு இருப்பார் அதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீயா கிடையாது நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது நாளை நோன்பனும் கிரேன் அவ்வளோதான் நாளை நோன்பனும் கீரை மனரசம் மன எண்ணினால் போதும் அதுதான் சுண்ணா அதுதான் குர்ஆன் சுண்ணாவுடைய வழிகாட்டல் நீயத்தை வாயார் மொழிதல் வித மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் இரண்டாவது அடிப்படை இரண்டாவது குரல் இது இல்லையென்றால் உண்பு கிடையாது அது என்ன அதுதான் நோன்புடைய விளக்கம் சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்லா தடுத்து அனைத்து காரியங்களையும் விட்டு விலகி இருத்தல் எதையெல்லாம் தடுத்திருக்கிறான் ரமதானுடைய காலை பொழுதுகள் சாப்பிடுவதை குடிப்பதை ரமதானுடைய நேரங்கள் சூரியன் உதயமாதிரிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்லாம் தடுத்திருக்கிறான் இணைவதை இணைவதையெல்லாம் தடுத்திருக்கிறார் இது போன்ற காரியங்களை விட்டு முற்றிலுமாக இதை மீறினால் முன்பு அவருக்கு கிடையாது அல்லாஹ் அல்லாஹு ரப்பூபு அந்த சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் கருப்பு நிறத்தின் நூலில் இருந்து வெள்ளை நிற நூல் வெளியாக கூடிய அந்த நேரம் வரை சாப்பிடுங்கள் குடிங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறிவிட்டு சொல்கிறாள் பிறகு நோன்பை முழுமையாக்குங்கள் இரவு உரை பசி இரவு உரை